ஒரு அழகான கிராமத்துல சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு எந்த கஷ்டத்தையும் காட்டாம வளர்த்தாங்க.
அப்பா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேங்கப்பா. எனக்கு காசு கொடுங்க, நான் தீனி வாங்கி திங்கணும். இந்தா கண்ணா பத்து ரூபா, நல்ல பொருளாக வாங்கி சாப்பிடு, சரியா? என்னப்பா பத்து ரூபா கொடுக்குறீங்க? பத்து ரூபா எந்த மூலைக்கு எனக்கு பத்தும்? எனக்கு நூறுரூபா கொடுங்கப்பா, அப்போ தான் நான் நல்லா வாங்கி சாப்பிட முடியும். இல்லைன்னா ஒன்றுத்துக்கும் ஆகாத சாக்லேட் மட்டும்தான் என்னால் வாங்கி சாப்பிட முடியும். கொடுங்கப்பா.
எங்க பையன் ஆசைப்படுறான்ல, கொடுங்க, அவன் நல்லா வாங்கி சாப்பிட்டும்.
சரி கண்ணா, இந்தா நூறுரூபா, நல்லா வாங்கி சாப்பிடு, போதுமா? உன் நோக்கத்துக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு. ரொம்ப நன்றிங்கப்பா. அப்புறம் நான் சாயந்தரம் வர்றப்ப எனக்கு ஃபோன் வாங்கி தரேன்னு இன்னைக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். நீ போயிட்டு வா கண்ணா, ஃபோன் தானே, அப்பா உனக்கு நல்ல ஃபோனாக வாங்கி வைக்கிறேன். சாயந்தரம் வந்ததுமே நீ நல்லா விளாடு.
அவனுக்கு கேட்ட எல்லாத்தையும் அவங்க அப்பா மறுப்பே தெரிவிக்காம வாங்கி கொடுப்பாரு. எங்க ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்னு அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்குறீங்க, நம்மக்கிட்டே காசு இல்லைன்னு சொல்றீங்க, எப்படிங்க அவனுக்கு ஃபோன் வாங்கி கொடுப்பீங்க? வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைம்மா, நான் தான் கஷ்டப்பட்டேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் அவனாச்சும் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். அவன் கேட்ட எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுப்பேன். எனக்கு இருக்க கஷ்டம் அவனுக்கு தெரியவே கூடாது. என் பையனை எந்த கஷ்டமும் தெரியாம தான் வளர்ப்பேன். அவனுக்கு கஷ்டம்னா துளி கூட என்னன்னு தெரியக்கூடாது. நான் தான் சின்ன வயசுல அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அவனாச்சும் சந்தோஷமா இருக்கட்டுமேம்மா.
அப்பா, எங்கப்பா ஃபோன் வாங்கிட்டீங்களா?
நீ கேட்டு அப்பா ஃபோன் வாங்கி தராம இருப்பேனா? நீ கேட்டுட்டு போன பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நான் கடைக்கு போய் ஃபோனை வாங்கிட்டேன்ப்பா. இந்தா ஃபோன், உனக்கு என்ன கேம் பிடிச்சிருக்கோ அதை டவுன்லோட் பண்ணி நல்லா விளையாடு, சரியா? <laughs> அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நீங்கள் என்னோட செல்ல அப்பா. நான் கேட்ட எல்லாமே எனக்கு வாங்கி தரீங்க. நான் இதில் நிறைய கேம் ஏற்றி நல்லா ஜாலியாக விளையாடுவேன்ப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லலாம் இது வரைக்கும் யாருக்குமே ஃபோன் வாங்கி கொடுத்ததில்ல. நீங்கள் தான் எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப நன்றிப்பா. நான் போய் கொஞ்ச நேரத்துக்கு கேம் விளாண்டுட்டு வரேன்ப்பா. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றேன்ப்பா.
அவனும் கேம் விளாண்டுட்டு அடுத்த நாள் வழக்கம் போல ஸ்கூலுக்கு போனான். திடீர்னு ஸ்கூல்ல இருந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் வந்தது.
ஹலோ, ஆ சொல்லுங்க டீச்சர். ரவியா? ரவி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு வந்துட்டானே டீச்சர். இல்லை டீச்சர், அவன் இங்கே வரலையே. சரிங்க டீச்சர், நான் இருங்க தொலைவி பார்க்குறேன். அவன் ஸ்கூலுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு வந்தான். இருங்க டீச்சர். மேகலா, ரவி ஸ்கூலுக்கு போறேன்னு தானே போனான். அவன் ஸ்கூலுக்கு போகலன்னா அவன் டீச்சர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன மேகலா ஆச்சு நம்ம பையனுக்கு? வா, நம்ம ஸ்கூலுக்கு போகிற பாதை பூரா தேடிட்டே போயிடுவோம்
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அவன் வந்தான். அவங்க அம்மாக்கும் அப்பாக்கும் அதிர்ச்சியா இருந்தது.
ரவி, என்னாச்சுப்பா? ஏன் ஸ்கூலுக்கு போகாம வீட்டுக்கு வந்த? எதுவும் புத்தகத்தை மறந்து வச்சுட்டு போயிட்டியா? இரு, அப்பா எடுத்து தரேன், உன்னை கொண்டு போய் இப்போ ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன்.
இல்லைங்கப்பா, நான் வேணும்னே தான் வீட்டுக்கு வந்தேன். எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல. நான் போய் ஃபோனில் கேம் விளாடணும்னு ஆசையாக இருக்குது. அங்கே போய் படித்து என்னத்தப்பா நான் பண்ண போகிறேன்? இங்கே இருந்தேன்னா நான் சந்தோஷமாக விளையாடுவேன்ல. உங்களை மாதிரி இன்னொரு வேலை நானும் பார்த்து சம்பாரிச்சுக்குவேன். ரவி, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. படிப்பு தான் முக்கியம். படித்தாதான் உனக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒழுங்கா ஸ்கூலுக்கு போப்பா, அப்பா சொல்கிறத கேளு. இல்லைங்கப்பா, நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன். நான் நல்லா ஃபோனில் கேம் விளையாட போகிறேன்ப்பா. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல. படித்தாலும் படிக்கலைனாலும் உங்களை மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போய் நானும் சம்பாரித்து வாழ்ந்துக்குவேன்ப்பா. நீங்கள் இப்போ என்னை எப்படி சந்தோஷமாக வச்சுருக்கீங்க? இந்த பையனை கஷ்டம் காட்டி வளர்க்காம போனது தப்பா போச்சு. இப்போ எப்படி பேசிட்டு போறான் பத்தியா? என்ன மேகலா பண்றது, பயமா இருக்கு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னு புரிய வைக்கணும். சரிங்க, நீங்க இப்போ வேலைக்கு கிளம்புங்க, நான் சாப்பாடை கொண்டுட்டு மதியானம் வரேன். அவளோட கணவனும் வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சாரு. வேலைக்கு கிளம்பிட்டாரு. ரவி, உங்க அப்பா வீட்டில் சாப்பாடை வச்சுட்டு போயிட்டாரு, கொஞ்சம் வரியா? நீயும் நானும் உங்க அப்பாட்ட போய் சாப்பாடை கொடுத்துட்டு வருவோம். அம்மாக்கு தனியாக போக ஒரு மாதிரியா இருக்கு, கூட வாப்பா.
சரிங்கம்மா, வாங்க போலாம்.
அந்த அம்மாவும் பையனும் அவங்க அப்பா வேலை செய்கிற இடத்துக்கு கிளம்பி போனாங்க. அங்கே தூரத்தில் தள்ளி நின்று அவங்க அப்பா வேலை செய்கிறத பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
என்னப்பா அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு, இன்னும் ரெண்டு மூட்டை தான் தூக்கிட்டு போயிருக்கிறியா? நிறைய மூட்டை எடுத்து வச்சு மேலே தூக்கிட்டு போ வேமா.
அவங்க அப்பா மூட்டை தூக்கும் போது ஒரு மூட்டை கீழே விழுந்தது.
இந்தாப்பா அசால்ட்டா மூட்டையை கீழே போடுற, இந்த காசு என்ன உங்க அப்பனா கொடுப்பான்? கொஞ்சம் கூட அறிவே இல்லை, முட்டாள கூட்டிட்டு வந்து வேலைக்கு விட்டுருக்கிறியான். சம்பளம் மட்டும் பல்ல கட்டிக்கிட்டு வாங்குங்க.
ஐயா ஐயா மன்னிச்சிருங்கய்யா, தெரியாம கீழே போட்டுட்டேன். இந்தா இப்ப எடுத்துட்டு போயிடுறேன்யா.
அப்படின்னு அவங்க அப்பா கெஞ்சுறத அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அங்கே பாத்தியா ரவி, அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு. இப்படிலாம் திட்டு வாங்கி அவர் வேலை பார்க்கணுன்னு அவர் தலையெழுத்தா சொல்லு? அவர் உனக்காக தான் கஷ்டப்படுறாரு, உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு. ஆனால் நீ அவரை சந்தோஷமா வச்சுக்கணும்னா நல்லா ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்.
மன்னிச்சிருங்கம்மா, இனிமேலே நான் நல்லா ஸ்கூலுக்கு போகிறேன். நான் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் உங்களையும் அப்பாவையும் பத்திரமா பார்த்துக்குவேன். இந்த மாதிரி யாருக்கிட்டையும் நான் இனிமேல் திட்டு வாங்கவே விட மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா. இத்தனை நாள் வரைக்கும் கஷ்டம்னா எனக்கு என்னன்னே புரியல, இன்னைக்கு தான் புரிஞ்சது.
என்றைக்குமே குழந்தைகள்கிட்ட கஷ்டத்தை காட்டி தான் வளர்க்கணும். சந்தோஷத்தை மட்டும் காட்டி வளர்த்தா அவங்க நல்ல நிலைமைக்கு வளர மாட்டாங்க.